அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும் என்று யோவான் சொன்னார். இவர்தான் உண்மையிலேயே தேவனுக்கு வழியை உண்டாகிறவர். அப்படி என்ன செய்தார்? தன்னோடு இருந்த தன்னுடைய சீஷர்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றும்படி சொன்னார். இவர்தான் உண்மையான சீஷன். தன்னிடம் இருப்பதைக் காட்டிலும் கிறிஸ்துவை பின்பற்றுவதுதான் ஜீவன் என்பதை நன்கு அறிந்திருந்தான். இன்றைக்கு இருக்கிற ஊழியர்களை நீங்கள் யோசித்துப் பாருங்கள். நம்மை அவர்கள் கிறிஸ்துவினிடத்திலே அனுப்புகிறார்களா அல்லது நம்மை கட்டி வைத்து ஆளுகை செய்கிறார்களா? இந்த வீடியோவில் நீங்கள் இரண்டு சகோதரர்களை பார்க்கப் போகிறீர்கள். அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்பதை கவனித்து பாருங்கள்.
Shall I surprise you by telling you something? <laughs> You get a big surprise when you hear this. When some brother from Bangalore is transferred to another place, and we have a church in that place, you know what I tell him? I tell him, we have a church there, you can go there. But if you find that church doesn't help you to grow spiritually and become a disciple of Jesus, and you find another church there, maybe another Pentecostal church or a charismatic church, where you find the pastor, maybe they don't have the correct pattern like we have, but the pastor there is a God-fearing man, challenges you to be a disciple. Brother, don't go to the church connected with CFC. Go to that church. I'll tell you, I say that publicly. My loyalty is not to CFC. My loyalty is to Jesus Christ.
நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள்.
இந்த வசனத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இங்கே இருமனா, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த சபையில இருமன்னு அர்த்தம் இல்ல. புரிஞ்சுக்கோங்க. கிறிஸ்துக்குள் நிலைத்திருங்க, அதுதான் அர்த்தம். நீங்க இங்க இருக்கிறீங்களோ இல்லையோ, எங்க இருந்தாலும் கிறிஸ்துவை விட்டு மட்டும் துண்டிக்கப்படாதீங்க, அதான் அர்த்தம்.
உங்கள் சபையிலே உங்கள் போதகர் இப்படி சொன்னதாக நீங்கள் கேட்டதுண்டா? எங்கள் சபையிலே வந்து உங்களுடைய கேரக்டர் மாறவில்லை என்றால் நீங்கள் தயவு செய்து வேறு சபைக்கு செல்லுங்கள் என்று சொன்ன ஊழியர்களை நீங்கள் பார்த்ததுண்டா? கண்டிப்பாக பார்த்து இருக்க மாட்டீர்கள். ஏனென்றால் எல்லோருக்கும் உங்களை சுற்றி இருக்கிற பணமும் உங்கள் உழைப்பும் தானே தவிர நீங்கள் அல்ல. அதாவது உங்கள் புது சிருஷ்டியான அந்த ஜீவன்.